தற்பொழுது கிராம தலைவரான ராவணா முத்துராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கிராம செயலாளர் பி என் ஆர் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஓகே ஓகே லைவ் ஆயினாச்சா? கிராம பொருளாளர் திரு வேணா முத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தற்பொழுது எங்களுக்கு உபயம் வழங்கிய நல்லுள்ளங்கள் Thiru we are Kalaiselvam Valarmathi ex M C அவர்கள் கொட்டைய உபயம் அவர்களுக்கு அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். பொன்னாடை பூர்த்தி கௌரவிப்பதற்காக எங்களுக்கு அவர்களுக்கு எங்களது சமூக நல சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு பொன்னாடை உபயம் செய்த பி பஞ்சவர்ணம் ஆர் கனிகாராஜ் குடும்பத்தார் அவர்களை வருக வருக என அன்போடு அன்பு அழைக்கின்றோம் மேடைக்கு. அடுத்தபடியாக ஒளி ஒளி அமைப்பு உபயம் செய்த சுமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் சீனா மாரிமுத்து மலர்செல்வி குடும்பத்தார்கள் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக அபிஷேக உபயம் சோனா ராஜா தாமரைச்செல்வி குடும்பத்தார்கள் அவர்களை அழைக்கின்றோம். உணவு உபயம் திரு பேனாரினா சுப்பிரமணி தருண்ராஜ் குடும்பத்தார்கள் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வானவேடிக்கை உபயம் திரு ஆனாலானா பாண்டியன் பஞ்சவர்ணம் குடும்பத்தார்கள் அவர்களையும் மேனா முத்துப்பாண்டி பிரபா குடும்பத்தார்கள் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
திரு மேனா முத்துப்பாண்டி பிரபா அவர்கள் குடும்பத்தார்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். எங்களுக்கு சுவரொட்டி உபயம் வீணாரானா பன்னீர்செல்வம் பரஞ்சோதி குடும்பத்தார்கள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக எங்களுக்கு வருட வருடம் சிறப்பு உபயம் செய்து கொண்டிருக்கும் அண்ணன் சுப சுரேஷ் குடும்பத்தார்கள் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிராம பூசாரிகளான திரு முத்து அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிராம பூசாரிகளான திரு சிவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிராம பூசாரிகளான திரு முத்தழகு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிராம சாமியாடிகளான திரு தமிழர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிராம சாமியாடியான திரு மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. கிராம சாமியாடியான திரு சண்முக சுந்தரம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. டாக்டர் அம்பேத்கர் நண்பர்கள் வளர்ச்சி மன்ற தலைவர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். டாக்டர் அம்பேத்கர் வளர்ச்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியே கழனிவாசல் பந்தய குழு கமிட்டி தலைவர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தாற்போல் அன்னதான குழு இளைஞர் தலைவர் அண்ணன் நல்லமுத்து அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. தற்பொழுது வெளிநாட்டவர்கள் கழனிவாசல் ஆதிதிராவிட சமூக நல சபையின் சார்பாக சங்கத்து உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஐ சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறது. மேனா முத்துப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பேனரினா சுப்பிரமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து இருக்கிறது. அடுத்தபடியாக சீனா மாரிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக சூரியகண்ணன் ஐ சூரியகண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறது. அடுத்தபடியாக மேனா தென்னரசு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அடுத்தபடியாக போனா மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள்.
அடுத்தபடியாக Dhanis.Anandharaja அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக சானா சசி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அடுத்தபடியாக சோனா ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அடுத்தபடியாக Dhanis.Balamurugan அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அடுத்தபடியாக கலை ரவீந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறது. அவர் போட்டு மாமா. அடுத்தபடியாக சுப அமர்நாத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக மானா கலைவாணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். ரவீன் வீட்டில் வந்துட்டாளா? கலை ரவீந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மானா கலைவாணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக ராம சரவணன் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அடுத்தபடியாக சோனா கார்த்திக் அவர்களுக்கு கலைவாணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இருக்கிறார்கள். அடுத்தபடியாக ராம சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்தபடியாக சோனா கார்த்திக் அவர்களுக்கு, அடுத்தபடியாக ராவணா ராஜ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். கிராம செயலாளர் அவர்களுக்கு. அடுத்தபடியாக பி ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். திரு எஸ் பழனிக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். பி ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அப்பா ஆனால் ஆனா கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சீனா சிவசக்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். திரு மு கார்த்திக் பாபு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். ஆனால் ஆனா கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். கண்ணு கண்ணு பல பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். பி ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். போட்டு ரெண்டு பேரும் போடுங்க, அவங்களுக்கு ஒண்ணு, உங்களுக்கு ஒண்ணு. பிரகாஷ் பிரகாஷ் சேனா அழகு பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அடுத்தபடியாக சேனா அருண் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறது. அடுத்தபடியாக பேனாரினா பிராயின் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அடுத்தபடி இந்த அடுத்தபடியாக சுப தருண்ராஜ்.